டேய், என்னடா எள்ளுச்செடியில பூச்சி அடிச்சிருக்கு, ஒழுங்கா மருந்து அடிக்கலையா?
சாயங்காலம் அடிச்சிடுறையா.
என்ன தான் வேலை செய்றாங்களோ. டேய், இந்த வருஷம் கரும்பு வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கணும். ஏன்னா அந்த களையெல்லாம் நல்லா எடுத்து எருவை போட்டு வைங்க.
சரிங்கய்யா.
டேய், என்னடா ராசி அப்படி வேர்க்க விறுவிறுத்து ஓடி வரான்? டேய், என்னாச்சுடா, ஏன்டா அப்படி ஓடி வரா?
ஐயா, அந்த ஐருட்டு பொண்ணு இல்ல, அதான் மனநல சரியில்லாம இருந்தது.
யார் பூனாவா? சொல்றா, என்னாச்சுடா அவளுக்கு?
நம்ம வயக்காட்டுக்கு வர வழியில, அதான் ஆகாச விநாயகர் கோயில் இல்ல, அந்த கோயில் வாசல்ல பேச்சு மூச்சு இல்லாம மயம் கிடக்குதுயா.
பேச்சு பேச்சு. டேய், எல்லாரும் ஓடி வாங்கடா. டேய் வா.
வாங்க.
ஏய் பூனா, ஏய் பூனா, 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 என்னாச்சு பூனா? பூனா, ஏய் தண்ணி எடுத்துட்டு வாங்கடா. ஏய் பூனா, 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 ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே. பூனா, ஏய் பூனா, பூனா, ஏய் தண்ணி எங்கடா? பூனா, பூனா, ஐயோ பூனா, பூனா, ஐயோ. டேய், நான் இவ்வளோ தூக்கிட்டு கும்பகோணம் அன்பு ஹாஸ்பிட்டல் போறேன். நீ உங்க அம்மாட்ட தகவல் சொல்லி.
சரிப்பா.
வாங்கடா, தூக்குடா. டேய்
அப்படி இப்படி இப்படி
தூக்குப்பா. மாமி, மாமி, மாமி,
யாரு? என்ன?
மாமி, உங்க பொண்ணு ஆகாச விநாயகர் கோயில் வாசல்ல பேச்சு மூச்சு இல்லாம கடந்தது. நம்ம குமரன் ஐயா தான் கும்பகோணம் அன்பு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்காரு. உங்ககிட்ட விஷயத்த சொல்ல சொன்னாரு.
ஐயோ புவனா, என் தலையில கல்ல தூக்கி போட்டுட்டியேடி புவனா.
இந்த வருஷம் மழை ஜாஸ்தியா இருக்குன்னு பேசிக்கிறாளே.
இருக்கட்டுமே, மழை ஜாஸ்தியா பெஞ்சா நல்லது தானே. மண்ணும் குளிரும், மனுஷாளுடைய மனசும் குளிரும், நல்லது தானே. ம்.
என்ன கமலா, என்னாச்சு? ஏன் இப்படி பதறி ஓடி வர?
நான் மோசம் போயிட்டேன் மாமா, மோசம் போயிட்டேன். இந்த பாவி பொண்ணு இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல மாமா.
என்ன சொல்ற? புவனாவுக்கு என்னாச்சு
தெரியலையே மாமா. ஆகாச விநாயகர் கோயில்ல புவனா மயக்கமா கிடந்திருக்கா. குமர ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிருக்கா. நான் என்ன பண்ணுவேன் மாமா? நேக்கு ஒண்ணும் புரியலையே.
நீ ஒன்றும் கவலைப்படாத, புவனாவுக்கு ஒன்றும் ஆயிருக்காது. வா, நானும் ஆஸ்பத்திரி வரேன், போலாம். நீங்க போயிட்டு இருக்கோ, நான் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துடுறேன். வா சீக்கிரம்.
சரி, நீங்களாம் போய் வயலில் வேலையை பாருங்க, நான் இவங்களை பார்த்துக்கிறேன்.
ஆகட்டும்யா. சரிங்க.
சரிங்க ஐயா, கொஞ்சம் பார்த்துங்க ஐயா.
ஆ சரி, பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
இதை பாருங்க, உங்க வீட்டு பொண்ணு தான் என் வீட்டு மருமக. இதை ஏன் நான் இவ்வளவு உறுதியா சொல்றேன்னா, நான் வீட்டை விட்டு புறப்படும் பொழுதே நல்ல சகுனமா அமைஞ்சுது. உங்களுக்கும் இதுல சம்மதம் தானே?
என்ன அப்படி கேட்டுட்டீங்க? உங்க சம்பந்தம் கிடைக்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
என்ன இருந்தாலும் வீட்ல இருந்து பொம்பளை சனங்க வரலையே, அவங்களும் வந்திருந்தா இன்னும் திருப்தியா இருந்திருக்கும்.
என்னம்மா பண்றது, பையனுக்கு அம்மா இல்லை, அக்கா தங்கன்னு உறவு கிடையாது, ஒரே பையன். வீட்டில் இருக்கிறது அத்தை மட்டும்தான். அவங்களும் இந்த மாதிரி நல்ல காரியத்துக்கு முன்ன நிற்க முடியாது.
ஆஹா.
அதான்
சரிங்க, பையனையாவது கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
கூட்டிகிட்டு வந்திருப்பேன், அதுதானே முறை. ஆனால் அவன் பிடிவாதமாக சொல்லிட்டான், உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஆட்சேபனையே இல்லைன்னு. அதனால தான்.
இருந்தாலும்
உங்க சங்கடம் எனக்கு புரியுது. உங்களுக்கெல்லாம் பையனை பார்க்கணும்னு ஆசை இருக்கலாம், அது நியாயம்தான்.
ஆ
உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா ஒரு நல்ல நாளை பார்த்து நீங்க நம்ம வீட்டுக்கு வாங்க.
ஆ
பையனை பார்த்த மாதிரி இருக்கும், மற்ற விஷயங்களையும் பேசி முடிச்சுக்கலாம்.
என்ன அப்படி கேட்டுட்டீங்க? உங்க பையன் போட்டா பார்த்து எங்க எல்லாருக்கும் பூரண திருப்திங்க.
ரொம்ப சந்தோஷம். அப்போ மேற்கொண்டு பேசலாமே.
ஆ
மேற்கொண்டு பேசுறதுக்கு என்னங்க இருக்கு? நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை விட திருப்தியாவே செய்வோம்.
நான் மேற்கொண்டு பேசலாம்னு சொன்னது சொத்து பத்து பத்தியோ நகைநட்டு பத்தியோ இல்லை, எப்போ நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலான்னு தான் பேச வந்தேன்.
டாக்டர் என்னாச்சு doctor?
Sorry to say this, இப்போ நிலைமை கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்கு. பல்ஸ் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கு.
டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், எப்படியாவது அவளை குணப்படுத்திடுங்க.
நீங்கள் அவங்கள லேட் பண்ணாமல் கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. ஆமாம், அவங்களுக்கு நீங்கள் என்ன வேணும்?
அதை வந்து டாக்டர், எனக்கு ரொம்ப தெரிஞ்ச பொண்ணு.
சார், இதுல ஒரு சைன் பண்ணுங்க.
கையெழுத்தா இது இல்லையா? டாக்டர் அந்த பொண்ணை எப்படியாவது காப்பாத்திருங்க.
Don't worry, கொஞ்சம் அமைதியாக இருங்க.
மன்னிக்கணும், திரும்ப திரும்ப கேட்கறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. மாப்பிள்ளை வந்து பொண்ணை பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தா மனசுக்கு திருப்தியா இருந்திருக்கும்.
அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, நானும் பல தடவை பையனை கூப்பிட்டு பார்த்துட்டேன். அவன் பிடிவாதமாக வரமாட்டேங்கிறான். உங்களுக்கு சம்மதம்னா எனக்கும் சம்மதம்னு அடிச்சு சொல்லிட்டான். ஒன்று நீங்க புரிஞ்சுக்கணும், என் பையன் என்னைக்கும் நான் கிழிச்ச கொட்டை தாண்ட மாட்டான். அது மட்டும் இல்லை, எங்க குடும்பத்தை பத்தி நான் சொல்லித்தான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே இல்லை. தலைமுறை தலைமுறையா வாக்கு தவறாம வாழ்ந்த குடும்பம்.
அதை பற்றி ஒன்றும் இல்லை, உங்களை பற்றி எங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் எங்கள் பொண்ணு நாளைக்கு கண்ணை கசக்கிட்டு எங்கள் வீட்டில் வந்து நிற்கக்கூடாது பாருங்க. அதுதான்.
இந்தாப்பா, இந்தாப்பா, நீ வா, பார்த்து.
அம்மா, இங்க புவனான்னு ஒரு பொண்ணு அட்மிட் ஆயிருக்கா.
கீழே லெஃப்ட் சைடில் கேஷுவாலிட்டி வார்டில் போய் பாருங்க.
கீழையா?
ஆமாம்.
வா.
குமரா, என் பொண்ணுக்கு என்னாச்சு? எங்கப்பா அவ?
மாமி, உள்ள டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு.
நான் அவளை பார்க்கணும்பா, என் பொண்ணை பார்க்கணும்.
இந்த பாரு, அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணாத, கொஞ்சம் பொறுமையாரு. அவாவா வேலையை அவாவா பார்க்க வேண்டாமா? தைரியமா இரு, அழாத.
இல்ல மாமா, அவ என்னை விட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டா. என்ன தவிக்க விட்டுட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டா மாமா. நான் போகணும்னு சொன்னேன், ஆனா அவளே முந்திக்கிட்டா.
குமரா, டாக்டர் என்ன சொன்னார்?
கவலைப்படாதீங்க, காப்பாத்திடலான்னு சொன்னாரு.
பாத்தியா, கவலைப்படாதீங்கோ காப்பாத்திடலாம் சொன்னாராம். அப்புறம் ஏன் அழற?
எப்படி மாமா நான் அழாம இருக்க முடியும்? என்ன அழ வைக்கணும்னு அந்த உப்புளியப்பனே முடிவு பண்ணிட்டானே மாமா.
கடவுளே, புவனாவை எப்படியாவது காப்பாத்திரு. காலம் ஃபுல்லாக என்னை குற்றவாளி ஆக்கிறாத. உன்னைத்தான் நம்பியிருக்கேன். டாக்டர்,
சீரியஸ் கண்டிஷன்லேருந்து காப்பாத்தியாச்சு. Don't worry, நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
ரொம்ப thanks doctor.
பாத்தியா,
ஆமாம், இவங்க யாரு?
இவங்க அந்த பொண்ணோட அம்மா. ஐயா தேசிகாச்சாரியார் எங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்.
இப்போ நாங்கள் அவளை பார்க்க முடியுமா?
நீங்கள் பேஷண்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேச வேண்டியிருக்கு. கொஞ்சம் வர்றீங்களா?
ஆ, வரோம்.
ப்ளீஸ் வாங்க.
வா குமரா, நீ வா.
டாக்டர், எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு. என் பொண்ணு உயிர் பொழைச்சிடுவாளா?
இந்த பாருங்கம்மா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் பொண்ணோட உயிரை காப்பாத்தியாச்சு. ஆனால் மறுபடியும் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வராமல் இருக்கணும்னா அது உங்கள் கையில் தான் இருக்கு.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம், இல்லை தெரியாமலும் இருந்திருக்கலாம். இருந்தாலும் இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்த கோவப்படாம கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு பாருங்க. அம்மா, உங்க பொண்ணு குமரன் ஒரு பையனை காதலிக்கிறாங்க.
அந்த காதல் நிறைவேறாதுன்னு முடிவு பண்ணி தான் உங்க பொண்ணு தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. உங்க பொண்ணு நிரந்தரமா உயிரோட இருக்கணும்னா அந்த குமரன் யாருன்னு கண்டுபிடிச்சு அந்த குமரனுக்கே உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி வைங்க.
அந்த குமரன் எங்கேயுமே தேடி அலைய வேண்டியது இல்லை டாக்டர். ஏன்னா நான் தான் அந்த குமரன். நான் அவளுக்கு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணியும் அதை அவள் புரிஞ்சிக்கவே இல்லை. நான் காதலை மறுத்ததும் இப்படி ஒரு முட்டாள்தனமான முடிவு எடுத்துட்டா.
குமரன், நீங்க புவனாவை காதலிக்காததுனால அவங்க எடுத்த முடிவு உங்களுக்கு முட்டாள்தனமா இருக்கலாம். பட் அவங்க உங்களை காதலிச்சதுனால அவங்களுக்கு இதை தவிர வேற வழி இல்லை.
டாக்டர், புவனா இவனை காதலிக்கிற விஷயத்த உங்ககிட்ட சொன்னாளா?
அவங்க சொல்லலைங்கய்யா, இந்த லெட்டர்ல விவரமா எழுதி வச்சிருக்காங்க. புவனா தன் வாழ்க்கையில எழுதின கடைசி கடிதமா நினைச்சு இதை எழுதியிருக்காங்க. சிஸ்டர்ஸ் அவங்கள செக்அப் பண்ணும்போது அவங்களோட ஜாக்கெட்ல இருந்து இதை எடுத்திருக்காங்க. ப்ளீஸ் படிச்சு பாருங்க.
படி.
படிங்க குமரன்.
அன்புள்ள குமரனுக்கு இந்த லெட்டரை நான் இப்படி எழுத ஆரம்பிக்கிறதே தப்பு. இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க என் மேல அன்பில்லாத குமரன் தான். உங்க அன்பை பெற தகுதி இந்த ஜென்மத்துல எனக்கு கிடைக்கல. பழக்கம் வழக்கம்னு சொல்லி நீங்க என் காதல ஏத்துக்காத மாதிரி ஜாதி மதம்னு சொல்லி என் அம்மாவும் ஏத்துக்கல. ஏத்துக்காத வெறுத்து ஒதுக்குன காதலோட வாழ்றது ரொம்ப கொடுமை குமரன். அப்படி ஒரு கொடுமைய இந்த உலகத்துல வேற எந்த பொண்ணும் இனிமே அனுபவிக்க கூடாது. காதல் தோல்வியோட சாகுற கடைசி பொண்ணு நானா தான் இருக்கணும். போறதுக்கு முன்னால நான் உங்களை வந்து பாப்பேன். நீங்க என் காதலை ஏத்துண்டா இந்த லெட்டருக்கு வேலையே இல்லை. இல்லைன்னா இருக்கவே இருக்க தூக்க மாத்திர என் மனசு பூரா உங்களை நிரப்பிண்டு நான் தனியா செத்து போயிடுறேன். அடுத்த ஜென்மத்திலேயாவது உங்களுடன் சேர்ந்து வாழ விரும்பும் அபலை புவனா.
குமரன், உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவர் மாதிரி தெரியுது. நீங்க எந்த காரணத்துக்காக புவனாவோட காதலை ஏத்துக்கலன்னு எனக்கு தெரியாது குமரன். பட் ஒன் திங், தன்னோட உயிரையே உங்க காதலுக்காக விடணும்னு துணிஞ்சிருக்காங்க. அவங்கள நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களை சந்தோஷமா வச்சுப்பாங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
நான் புவனாவை பார்க்கலாமா டாக்டர்?
ஓஎஸ், தாராளமா வாங்க, போய் பார்க்கலாம் வாங்க.
புவனா, புவனா, பாவி பொண்ணே, இப்படி பண்ணிட்டு ஏடி.
இந்த பாரு, ஏன் அழற? நீ இவளுக்கு சமாதானம் சொல்லணும். நீயே அழுதா என்ன அர்த்தம்?
நான் சொல்ற தைரியம் எல்லாம் அவகிட்ட எடுபடாது மாமா. நான் என்ன பண்ணுவேன்? இப்படி ஒரு லெட்டரை எழுதி வச்சுண்டு சாக துணிஞ்சவ மறுபடியும் அப்படி ஒரு முடிவுக்கு போக மாட்டான்னு என்ன மாமா நிச்சயம்?
மாமி அழாதீங்க மாமி. இனிமேல் உங்க பொண்ணு சாக மாட்டா, சாக வேணா விட மாட்டா.
இதோ பாருங்க, என் பையனை பத்தி நானே பெருமையா சொல்லக்கூடாது. லேசுல வார்த்தையை விட மாட்டான். அப்படி விட்டுட்டா அதை நிறைவேற்றாம இருக்க மாட்டான். இதோ பாருங்க, என் பையன் வாக்குக்கு நான் கேரண்டி. போதுமா?
அது போதுங்க. எப்ப நிச்சயார்த்தத்தை வச்சுக்கலாம்?
வர்ற மாசம் 8ஆம் தேதி நாள் நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப சந்தோஷங்க, அன்னைக்கே வச்சுக்கலாம்.